Hi friends, welcome back to my channel NAFI VLOGS TAMIL. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Routine வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, Routine வீடியோ போடுங்க, மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்ட்டுலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் இந்த Routine நான் எடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு Routine வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் யூடியூப்லேயே இருக்காதுன்னு கூட நான் நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் தண்ணி வந்துச்சு. அப்போ நான் தண்ணி வரும்போது என்னோடய Routine எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் ஒன்ஸு இந்த மாதிரி தான் தண்ணி வந்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும் எவ்வளோ மெலிசாக வருதுன்னு பாருங்கள். ஓஸ்லேயும் ஏறாது. இது பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தான், நல்ல தண்ணியெல்லாம் இல்லை. இந்த தண்ணி வந்துட்டு குடிக்கலாம் முடியாது. குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருந்து நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். டெய்லி ஒரு ரெண்டு குடம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு குடத்துல தான் பிடிச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும். இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு என்னோடய மார்னிங் ரொட்டீனையும் நான் செஞ்சுக்கிட்டு நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த மாதிரி தண்ணி வரும்போது என்னோடய Routine, என்னோடய வேலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வரும்போதே தண்ணி சம்மந்தப்பட்ட எல்லா ஒர்க்குமே நான் முடிச்சிருவேன். பாத்திரம் கழுவுறதோ, துணி துவைக்கிறது, வீடு கழுவுறது, அந்த மாதிரி இருக்கிற எல்லா ஒர்க்குமே முடிச்சிருவேன். குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றி விடுறது எல்லாமே நான் முடிச்சிருவேன். ஒவ்வொரு நாளைக்கு டூ டேஸ் ஒன்ஸ் தண்ணி வரும். ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா ஒரு எயிட் டேஸ் ஆயிரும். அப்போ வந்துட்டு தண்ணி பற்றாமல் போயிடும். இப்போ வர தண்ணியும் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் வரும். அந்த டூ ஹவர்ஸ்க்குள்ளாரியே நான் எல்லா ஒர்க்கையும் முடிச்சிடணும். இந்த மாதிரி தான் அந்த டைமில் எனக்கு ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் சோளக்கருது வந்துச்சு. சரி, பிரேக்ஃபாஸ்ட் செ செய்கிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் அதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலையை நான் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
திருவரானா.
தண்ணி அங்கே ஃபில் ஆகிட்டுருக்குது. நான் அந்த டைமில் வந்துட்டு இங்கே உட்காந்து நாங் நான் பாப்பா எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்கோம். எத்தனை பேர்த்துக்கு சோளக்கருது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதில் மிளகாத்தூள் உப்பு கலந்து நான் சாப்பிட்டுட்ருக்கேன். இதை கொஞ்சம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலையை வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் மொண்டு மொண்டு ஊற்றணும். இந்த டைம்லேயே நான் போய் டிஃபனுக்கு ரெடி பண்ண போகிறேன். டிஃபனுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு தக்காளி சாம்பார் வச்சுட்டு தோசை தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா ஒர்க் நிறையா இருக்குது. அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு சாம்பார் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அதை அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க.
இப்போ நான் அந்த ஒரு அரை தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் அதோடு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பட்டை, அதோட மூணு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கசகசா. இந்த சாம்பார் யூஸ்வலாக நிறைய பேர்த்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் என்னோடய ஸ்டைலில் செய்ய போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை அரைச்சிட்டு பாதி அரைச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு தக்காளி அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். பொட்டுக்கல்லையை சொல்ல மறந்துட்டேன், அதனால் இப்போ பொட்டுக்கடலை சொல்லிக்கிறேன். அதையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டு இப்போ அரைச்சிக்கலாம். பாதி அரைச்சாச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளி இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா அரைச்சதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு ஒரு ஸ்பூன், இப்போ கறிவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் இருந்தால் அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்திட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு சாம்பார் பொடி சேர்த்துறேன். நான் ஏற்கனவே இந்த ரெசிபி வந்துட்டு நான் உங்கள் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கீ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ அதோடு நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வைங்க. இந்த டைமில் நான் தோசையும் ஊற்றிடுறேன். பார்த்திங்கன்னா நல்லாவே சாம்பார் கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் கடைசியாக வந்துட்டு கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நம்ம தானே சாப்பிட போகிறோம், அதனால் இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊ ஊற்றிட்டு அப்படியே அங்கே தண்ணி பிடிச்சிக்கிட்டே பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே ஊட்டி விட்டுருவேன். ஊட்டி விட்டுட்டு பெரிய பாப்பா வந்துட்டு டியூஷன் போயிடுவாங்க. பார்த்திங்கன்னா இப்படியே தான் வந்துட்டுருக்கு. இன்னும் இந்த பாதி தொட்டி நிரம்பணும். இந்த டைமில் வந்துட்டு நம்ம வீட்டையும் அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா வீடெல்லாம் கழுவி விடணும், ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணணும். இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ண போகிறேன். சீக்கிரமாக கடகடன்னு நான் இந்த ஒர்க்கெல்லாம் மு முடிக்கணும். அதே டைமில் இன் பிட்வீனில் வந்துட்டு நான் வீடியோவும் எடுத்துகிட்ருக்கேன்.
இப்போ எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டில் மட்டும் இந்த மாதிரி ஒர்க் நடக்காதுங்க. எல்லாத்தோட வீட்லேயும் இப்படி தான் நடந்துகிட்ருக்கும். ஏன்னா எல்லாருமே தண்ணி பிடிக்கணும். தண்ணி பிடிக்க வரும்போதே எல்லா ஒர்க்கையும் செஞ்சுருவாங்க. சீக்கிரமாக ஒர்க் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா மறுபடியும் டூ டேஸ் ஒன்ஸ் வருதா இல்லை த்ரீ டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ் ஆகுதான்னு யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு நாளைக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆஃப் டே வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும் தண்ணி. நம்ம பிடிச்சதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா த ஒரு ஒன் ஹவர்லேயே தண்ணி நின்றும். அதனால சீக்கிரமாக எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஒர்க் பண்ண பார்ப்பாங்க. இப்போ எங்கள் தெருவில் நீங்கள் எந்த வீட்டுக்கும் போனாலும் இந்த மாதிரி ஒர்க் தான் நடந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் ஒர்க் நடந்துகிட்ருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் இதில் எல்லாமே நிறைய டஸ்ட்டு. ஏன்னா வாசலுக்கு நேராக இருக்கிறனால டஸ்ட்டு அவ்வளோ நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அதனால் அந்த டேபிள் வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தால் நான் மாற்றி வச்சுட்டேன். அங்கே வச்சுட்டு ப குழந்தைங்களோட டாய்ஸ் இதெல்லாமே அங்கே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு எல்லாத்தையும் நீட்டாக கழுவி விட்டுருவேன். கழுவி விட்டுட்டா என்னோடய ஒர்க் முடிஞ்சிரும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரொட்டீன் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி வீடியோவும் மேக் பண்ணியும் இருக்க மாட்டாங்க. அப்புறம் எவ்வளோ பேர் வீட்டில் இந்த மாதிரி தண்ணி வந்து ஃபில் பண்ணி வச்சுக்குவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யார் யார் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லணும். இப்போ ஃபுல்லாக நான் கூட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு வீடு ஃபுல்லாக நான் கழுவி விட்டுற போகிறேன். இன்னும் தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ கடகடன்னு இப்போ வீட்டையும் ஃபுல்லாக நான் கழுவி விட்டுட்டு எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட போகிறேன். இப்போ எங்கள் வீடு பார்த்திங்கன்னா கார வீடு அப்படிங்கிறதுனால என்ன தான் மாப்பெல்லாம் போட்டுலாம் தொடச்சாலாம் அவ்வளோக்காலாம் போக மாட்டேங்குது மண். ஏன்னா கொஞ்சம் நிறையாவே இருக்குது. வெளியே மண் இருக்கிறனால வீட்டுக்குள்ளே அப்படியே வரும்போது நிறைய மண் ஆகுது. அதனால இந்த மாதிரி விளக்கமாறு போட்டு நல்லா தேய்ச்சி நம்ம கழுவு நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ எங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். கிச்சன் சைடு எல்லாமே கரண்ட் இல்லாதனால கொஞ்சம் இருட்டாக இருக்கும். இப்போ எங்கள் கிச்சனும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. காலையில் டிஃபன் சாப்பிட்ட பாத்திரம் மட்டும் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு லன்ச் நான் ரெடி பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் NAFI VLOGS Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.